நீங்க எதுக்கு இருந்துட்டே இருக்கீங்க? இந்த பயக உங்களை வாழவே விட மாட்டாங்க. எப்பவுமே உங்களுக்கு ஒரு சமத்துவமும் சகோதரமும் வேண்டும் என்றால் உங்களுக்காக எங்களுடைய இல்ல கதவுகளும் பள்ளி கதவுகளும் திறந்தே இருக்கிறது தோழர்களே. என்று வேண்டுமானாலும் உங்களை நாங்கள் அணைத்துக் கொள்கிறோம். வாழ்வது ஒரு முறை, அதையும் வள்ளல் நபியின் வழியிலே வாழ்ந்து விட்டு சாகுங்கள். உங்களை இவனுங்க ஏத்துக்கவே மாட்டானுங்க. இன்னும் எத்தனை நூற்றாண்டு காலம் பண்ணாலும் உங்களை தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லியே உங்களை தள்ளி வச்சிருவானுங்க. நீங்க உடனே எங்களை ஹரிஜன் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க. அந்த கமிஷனுக்கு நீங்க உடனே எழுத ஆரம்பிச்சிருங்க. அல்லது நீங்க உங்களுடைய எதிர்ப்பை ஒரு கார்டுல எழுதி கீழ்கண்ட விலாசத்துக்கு தலித் சாகதியா சகித்ய அகாடமி 109 7வது cross, palace lower Orchard, Bangalore 560003 அல்லது உடனடியாக எங்களுடைய வக்கீலின் விலாசத்துக்கு அனுப்பிவிடுங்கள். ஏன்னா ஹரிஜன்கிறது கேவலமான சொல். ஹரியோட புதல்வன் அப்படின்னா இந்த தேவதாசிகளுக்கு பிறந்தவங்கிறான். அது இந்த காந்தி பையன் தான் கட்டி விட்டான். கிடையாது, நாம ஒரு தகப்பனுக்கு பிறந்தோம். நம்ம ஏங்க தாழ்ந்து நிக்கணும்? நீங்க என்னைக்கு தாழாதீங்க. அவனை மிரட்டுங்க. இன்னென்ன சலுகை செய்யலையா இன்னைக்கே இஸ்லாத்துக்கு போவோம்னு மிரட்டுங்க. எல்லா பேரும் பயந்துருவான். நீங்க எங்களை எப்ப வேணா எங்க பள்ளி கதவை தட்டலாம். சமத்துவம், சகோதரத்துவம், அதற்காக எங்களுடைய இதய கதவுகளை உங்களுக்காக என்றும் நாங்கள் திறந்து வைக்கிறோம். எங்க ஊரில் இனி என்ன ஒரு ரகலைனாலும் நீங்க எந்த தாழ்த்தப்பட்ட மகனும் என்னை தொடர்பு கொள்ள தயங்காதீர்கள். அடுத்த நிமிடம் நான் ஓடோடு வந்து விடுவேன். உங்களுக்கு அப்படி வசதி இல்லைன்னா நீங்க பழனியில் உள்ள அங்குராஜா அரிசி ஆலைக்கு போய் அவர்கிட்ட சொல்லி என்னோட தொலைபேசியோட தொடர்பு கொள்ள சொல்லுங்க. நான் எங்க இருந்தாலும் என் கார்ல 5 நிமிஷத்துல எனக்கு டெலிபோன் மெசேஜ் கிடைச்சிடும். அடுத்த நிமிஷம் வந்து உங்க பிரச்சனை நான் தீர்த்தர்றேன். நீ வாழ்வது சில நாள், அதையும் ஒரு சிறந்த சீரான மார்க்கத்தில் வாழ்ந்து விட்டு போ. இன்னும் தீண்டத்தகாதவனாகவே இருந்து விடாத. இதுதான் நீ முழிச்சுக்கிறதுக்கு நல்ல சமயம். இந்த சமயத்தை நீங்க ஏமாந்தீங்க, உன் வாரிசுகளுக்கு நீங்க வழங்கிட்டு போறதும் இந்த சூத்திர பட்டத்தை தான். எங்களை நாங்களும் உங்களை மாதிரி தான் இருந்தோம். இன்னைக்கு ஏன் இந்த நாங்க அரபு நாட்டுல இருந்தா வந்துட்டோம்? இல்ல, எங்களுக்கு ஒரு சமத்துவம் சகோதரத்துவம் தேவைப்பட்டது, ஒரு சாந்தி தேவைப்பட்டது. நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை இறக்குமதி செய்து கொண்டோம். அதனால் இன்னைக்கு எங்களை கண்டா எவனும் பயப்படுறான், எல்லா பயலும் தொங்குறான், காங்கிரஸ்காரனும் கூப்பிடுறான். ஆனா நீ எங்களை விட அதிக பர்சன்டேஜ் இருக்கிற 24% உள்ள நீங்கள் உங்களை யாரும் சீண்டுவதில்லை தோழர்களே. காரணம் உங்களுக்குள் பிளவு. பாருங்க, எங்களை காங்கிரஸ்காரங்களும் கூப்பிடுறாங்க, திமுக காரங்களும் கூப்பிடுறாங்க, உடன்பிறப்பே இஸ்லாமிய சமுதாய மக்களேன்னு. நாங்க எவ்வளவு பர்சன்ட் இருக்கிறோம்? 12% இருக்கோம். அதுல 10% திமுக இருக்கிறோம். இந்த 2% மக்களுக்காக கம்யூனிஸ்ட்காரன் அழுகிறான், காங்கிரஸ்காரன் அழுகிறான், எல்லா கட்சிக்காரன் அழுகிறான். 14% இல்ல உனக்கு எவன் அழுகாம இருக்கான்? ஏன்? இது உங்களை தூண்டி விடுற பேச்சல்ல, தட்டி எழுப்புகின்ற பேச்சு.
நீ ஏன் சும்மா இருக்கிற? தலித் இயக்கத்தில் இன்றே சேர். இல்லை என்றால் மனமாற்றத்தை தேடிப்பார், கிடைக்கவில்லை என்றால் மத மாற்றத்தை சொல்லு. அதை பத்தி கவலையே படாத. உங்களை எவன் தொட்டாலும் அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். எங்கள்கிட்ட ஒரு யூனிட்டே இருக்கு, என்னைக்கு வேணாலும் வா. இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளிகளும் 10 அடிக்கு ஒரு பள்ளியின் கதவுகள், இதய கதவுகள் உன்னை அணைக்க காத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் உன்னைய பூரி சங்கராச்சாரியார்லாம் வெளியே தான் நிக்க சொல்றான், சூத்திரன் தான் சொல்றான், விபச்சாரி மகன் தான் சொல்றான். நாங்க தான் உங்களை வந்து சகோதரன் சகோதரன் கூப்பிட்டு இருக்கோம். நீங்க உங்க பழைய பகையெல்லாம் மறந்து, ஆயக்குடிக்காரங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்காம, பழைய குடிக்காரங்களை மனசுல நினைச்சுக்காம, பழனிக்காரன் மனசுல நினைச்சுக்காம தூக்கி ஏறி ஒரு சமுதாயத்தையே விழிப்புறச்சை உன்னோட போகட்டும் இந்த அடிமைத்தனமும் இந்த அசிங்கத்தனமும். உன்னுடைய வாரிசுகளாவது ஒரு நல்ல வழியிலே வாழ உனக்கு சுய உணர்வு இருந்தால் நீ உடனே எங்கள் இல்ல கதவுகளை தட்டு. உனக்காக நாங்கள் என்றும் உயிர் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோம். வாழ்வது ஒரு முறைதான், அதையும் வள்ளல் நபியின் வழியிலே வாழ்ந்துவிட்டு சாவு. சாவது ஒரு முறைதான், அதையும் சன்மார்க்கத்தில் சமத்துவத்தை அடைந்தபின் சாவு. உன் வாரிசாவது சிரித்துக் கொண்டே வாழ். இல்லைன்னா நீ இன்னும் நாசமா தான் போவ. வேண்டாம் சகோதரனே, வா. உங்களை எவனும் சீண்ட மாட்டான். எந்த அரசியல் கட்சி ஏதாவது சொல்லுவா, சத்தியமா சொல்றேன், எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், உங்களை எவனும் அணைச்சுக்க மாட்டான். நான் உனக்கு சொல்றது சத்தியமான நித்தியமான உண்மை. நீ என்னைக்கும் தீண்டாமையிலிருந்து விடுபட வேண்டுமானால் ஓடிவா, எங்கள் இல்ல கதவுகளை தட்டு. உனக்காக திறந்தே வைத்திருக்கிறோம். எங்கள் பள்ளியின் கதவுகள் உனக்காக என்னைக்கு எந்த நிமிஷமும் திறந்திருக்கும். நீ என்னைக்கு தீட்டுப்பட்டவன் அல்ல, நீயும் இறைவனால் படைக்கப்பட்டவன். அப்புறம் அந்த பாங்கு சொல்ற பிரச்சனையை எடுத்து சொன்னான். எங்க பாங்கு சொல்வதை எதிர்த்து அண்ணா திமுக அரசு பாங்கு எதுக்கு நாங்க சொல்றோம் தெரியுமா? முட்டாள், அவனுக்கு என்ன தெரியும் காங்கிரஸ்காரனுக்கு சரித்திரம்? பாங்கினோட குரல் இப்போ மணி 11:15, இப்போ சாரி 12:15, சாரி கான்ஸ்டபிள் சீக்கிரம் அனுப்பிச்சிடுறேன், 12:15. இப்போ வந்து ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க அமெரிக்கால. அடுத்த ஒரு நிமிஷத்துல பிலடெல்பியா, கலிபோர்னியா, இப்படி ஒரு நிமிஷம் கூடாத ஓயாம அந்த குரல் உலக உடம்பில் ஒலிக்கிட்டு இருக்கும். இந்த குரலை எழுப்பியதே ஒரு தாழ்த்தப்பட்ட மகன். சுமார் 1400 ஆண்டு காலங்களுக்கு முன்னால் பிலால் என்ற ஒரு நீக்ரோ அந்த நாட்டிலே தீண்டத்தகாதவராக கருதப்பட்டார். அவரை நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் அவர்கள் அனைத்து இஸ்லாத்தை ஏற்றினார். அவர் எழுப்பிய குரல் தான் அந்த அடிமை நீக்ரோ எழுப்பிய குரல் இன்று வரை நாங்கள் அணையாமல் பாதுகாத்துக் கொண்டிருப்பதற்கு காரணமே ஆண்டான் அடிமைத்தனம் இல்லை இஸ்லாத்தில் அனைவரும் சமம் என்பதை பறைசாற்றவே உலகில் எங்கும் அதை அணைக்காமல் நாங்கள் பாதுகாத்து வருகிறோம். அதை அணைக்க நினைத்தால் அது கழக அரசாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, எந்த சர்க்காராக இருந்தாலும் தயங்கிட மாட்டோம். எங்கள் உயிர், பொருள், உடல் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்தாவது.